அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமானது. தயவு செஞ்சு முழுசாக வீடியோ பாருங்கள். அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடி அனிதான்ற பொண்ணு நிறைய மார்க் வாங்கினாங்க டுவெல்த்தில். ஆனாலும் அவங்களால டாக்டர் ஆக முடியலன்னு இறந்து போயிட்டாங்க. அப்போ தான் வந்து டீச்சர் சபரிமாலா அவர்களை நான் முத முத யூடியூப்பில் பார்க்குறேன். பார்த்தப்போ ரொம்ப நல்லா பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து முஸ்லீம் மதத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க பேசின விஷயங்கள்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அது என்னென்னா, ஒன்று வந்து நடிகர் விஜய் அவர்கள் நல்லா படிக்கிற பசங்களை, நிறைய மார்க் வாங்கின பசங்களை ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் கூட்டிகிட்டு போயிட்டு பரிசு கொடுத்தாங்க இல்லையா? அந்த வீடியோ வெளியானப்போ அவங்க என்ன பேசுனாங்க தெரியுமா? நீங்கள் வந்து அதாவது நடிகர் விஜய் அவர்கள் சில முஸ்லீம் பெண்கள், அதாவது அவங்க பர்தா போட்டிருந்தாங்க. போட்டிருந்தப்போ அவர் வந்து இப்படி கை மேலே ஷோல்டரில் கை போட்டு ஃபோட்டோ எடுத்தார் இல்லையா? அதை ஏன் நீங்கள் வந்து அதுக்கு எதிர்த்து ஏன் பேசலை, நீங்கள் கை எடுங்கன்னு சொல்லியிருக்கணும் அப்படின்றாங்க. ஒருத்தர் வந்து அவருக்கும் பிள்ளைங்க இருக்குது. அவர் வந்து நடிகர் நடிகர் இருக்கிறது வந்து ஒரு பெரிய தப்பு கிடையாது. அது அவரோட வேலை. அவர் வந்து பரிசு கொடுக்குறாரு, கூப்பிட்டு பரிசு கொடுக்குறாரு. அவர்கிட்ட போயிட்டு கை எடுங்கன்னு சொ ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வீடியோ பார்த்தப்போ நான் ஒரு வீடியோ பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு பேச அதை வெளியிட விருப்பம் இல்லாமல் டெலீட் பண்ணிட்டேன். இப்போது இ அது அப்படி பேசுகிறது தப்பு தான். நம்மளை கூப்பிட்டு ஒரு மரியாதை கொடுத்து நமக்கு பரிசு கொடுக்குற ஒருத்தர்கிட்ட போயிட்டு என் கையை எடுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அது பொது இடத்துல அப்படிலாம் யாரையுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி பேசக்கூடாது. ஆனால் அவங்க வந்து ரொம்ப தீவிரமாக அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ரெண்டாவது, சமீபத்தில் நேற்று நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு முஸ்லீம் பெண் இந்து பாடல்களை பாடுறாங்க. நீயா நானா ப்ரோக்ராமில் வந்திருக்குது. நான் அந்த ஃபுல் எபிசோட் பார்க்கல. அந்த அவங்க சொல்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து இந்து பாடலை பாடுறாங்க, அது வந்து ஹராம் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த பரம்பரை முஸ்லீம்களுக்கு கூட இந்த அளவுக்கு உணர்வு இருக்காது. இந்த பாதியில் போய் முஸ்லீம் ஆனவங்க அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஒரு செம்மண்ணில் வந்து செந் ம செம்மண்ணில் வந்து த தண்ணி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த தண்ணியே செம்மண் ஆகிடும், செ செம்மண் கலரில் ஆகிடும். அதுபோல் இவங்க வந்து அங்கே போன உடனே அப்படியே ரொம்ப தீவிர முஸ்லீமாக அவங்க பேசுகிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அது அவங்க அவங்க சொல்கிறாங்க இப்படி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ப சில வீடியோக்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த முதுகு தெரிகிற மாதிரி ஒரு ஓவியம் வரைஞ்சப்போ அதை அந்த ஓவியத்தில் திருத்துறாங்க ஒரு ஸ்கூலில் போயிட்டு, அது என்ன இது ரோடா அப்படின்னு. அப்போல்லாம் பேச தேவையில்லை. இப்போ நம்ம வந்து ஆஸ்திரேலியாவில் ட்ரௌசர் போட்டிருக்காங்க. இது சம்மரில் நிறைய பேர் ட்ரௌசர் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ சூடு இங்கே. நம்ம ஊர் வெயில் வந்து வேர்க்கும். இங்கே வந்து ரொம்ப ஈரப்பதம் இல்லாத வெயில், அவ்வளோ சூடாக இருக்கும். கையெல்லாம் கை பட்டுச்சுன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெயில் இந்த இடத்துல பட்டுச்சுன்னா வேர்க்காது, எரியும். அந்த மாதிரி ஒரு வெயில். அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆஸ்திரேலியாவில் ட்ரௌசர் போட்டிருப்பாங்க. அதை வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியுமா? இவங்க வந்து ஒரே சமூகத்தில் இருந்துட்டு இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்களுடைய ஆடைகளை பற்றி பேசவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் வந்து அவங்களோட புர்கா பற்றி இப்போ பேச வேண்டியிருக்கும், அப்படி தானே? லேட்டஸ்ட்டாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெண் வந்து ஹராமா ஒரு விஷயம் பண்ணுறாங்க. எங்களுக்கு தெரியுங்க, நாங்கள்லாம் அதெல்லாம் பாட்டெல்லாம் பாடிட்டு தான் இந்த மதத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இந்த சாமி நான் ரொம்ப நல்ல சாமின்ட்டு இங்கே வந்திருக்கோம். நீங்கள் வந்து ஒரு ஹராமான ஒரு விஷயத்த பண்ணுறீங்க. முதல்ல நீங்கள் வந்து ஹிஜாப் சரியாக போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஹிஷ் ஹிஜாப் சரியாக போடாதது அதுக்கப்புறம் தான் இந்த வேலை வேலையெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. இப்போது நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் நினைக்கிற விஷயம், நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து ரேடியோவில் காலையில் மூணு பாட்டு போடுவாங்க. ஒரு கிறிஸ்டின் பாட்டு, ஒரு இந்து பாட்டு, ஒரு முஸ்லீம் பாட்டு. நாகூர் ஹனீஃபா பாடின பாட்டெல்லாம் எனக்கு நிறையா பாட்டு தெரியும். நான் எங்கள் வீட்டில் பாடுவேன். எங்கள் வீட்டில் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நான் வந்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தேன். எனக்கு நிறைய கிறிஸ்டின் பாட்டு தெரியும். எங்கள் அம்மா பிறந்த ஊர் கிறிஸ்டினும் இந்துக்கள் இருக்கிற ஊர். அதனால எனக்கு அந்த கிறிஸ்டின் பாட்டுகள் கேட்குறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். பக்கத்து ஊரில் பாட்டு போடுவாங்க அந்த சர்ச்சில், அது கூட நான் கேட்போம், நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து பாட்டு அதை பற்றி நாங்கள் வந்து ரொம்ப நம்ம தான் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ நான் க எங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் இறந்துட்டார் லாஸ்ட் இயர். கடந்த ஒரு வருஷமாக நான் கோயிலுக்கே போகல. ஏன்னா எனக்கு போ கோயிலுக்கு போகிற மனநிலை இல்லை, அதனால் நான் போகல. எனக்கு வந்து இந்து மதத்தில் எந்த கட்டாயமும் கிடையாது, நீ போ, அப்படி இரு அப்படி இரு, சரியா? இந்த மாதிரி இவங்க வந்து இந்த பரம்பரை முஸ்லீம்களுக்கே இந்த பாதியில் கன்வெர்ட் ஆகி போகிற முஸ்லீம் பாத்திமா சபரிமாலா இருக்காங்க தெரியுங்களா? அவங்க அவ்வளோ தீவிரமாக பேசுகிறாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். அமீரோட பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் எக்ஸாம் எழுத போய் அவங்க பர்கா புர்காவா பர்தா பர்தாவை கழட்ட சொன்னாங்க, அந்த பொண்ணு வந்துருச்சு அப்படின்னு. அதுக்கு பேசுகிறாங்க. அப்பா நீங்கள் வந்து அதாவது நீங்கள் அப்படி கொஞ்சம் திருப்பி ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா, அந்த மதம் உருவான இடத்துல கூட இவ்வளோ தீவிரமாக இருக்க மாட்டாங்க. நம்ம இந்தியர்கள் வந்து அவ்வளோ தீவிரமாக இருப்பாங்க. அந்த அந்த நாட்டை சேர்ந்த அந்த பக்கத்து நாடு, இது ஓமன், டர்க்கி, பல நாடுகள்ல இருந்து முஸ்லீம் பெண்கள் ஆஸ்திரேலியாவுக்கு வர்றாங்க. நான் எல்லா மாதிரி மாதிரியான முஸ்லீம் பெண்களையும் பார்த்துருக்கேன். புர்கா போடாதவங்களையும் பார்த்துருக்கேன், தலையில் ஸ்கார்ஃபே போடாதவங்களையும் பார்த்துருக்கேன், ஸ்கர்ட்டு அதாவது ட்ரௌசர் சட்டை போடுற முஸ்லீம்களையும் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா வேறு வேறு நாடுகள்லேருந்து வர்றாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்தோனேஷியா அல்லது தாய்லாந்து, இந்த ரெண்டு நாட்டில் ஏதோ ஒரு நாடு எனக்கு கொஞ்சம் மறந்துருச்சு.
ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு வந்து நல்லா பெருசாக இருந்தது. பெருசான்னா கொஞ்சம் சில பொண்ணுங்கள்லாம் சின்ன வயசுல குண்டு குண்டுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பெருசாக இருந்தது. அந்த பொண்ணோட அம்மா கூட நான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு என்ன சொன்னாங்க, அவங்க வந்து புர் பர்கா போட்டிருப்பாங்க. ஐயோ கடவுளே, அது பர்தாவா புர்காவா, நீளமாக வந்து கருப்பு கலரில் போட்டிருப்பாங்க. தலையை வந்து மூடியிருப்பாங்க, இந்த அளவுக்கு மூடியிருப்பாங்க, முகம் தெரியும் நல்லா. அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. நான் வந்து கேட்டேன் அவங்க அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ, இப்போ உங்கள் பொண்ணு வந்து எப்போ புர்தா பர்தா போடும்? ஏன்னா அந்த பொண்ணு ஆஸ்திரேலியாவில் பிறந்து வளருது. அப்போ நான் கேட்டப்போ அந்த பொண்ணு சொன்னாங்க, எங்கள் ஊர் வழக்கம் என்னென்னா, அந்த பொண்ணு பெரிய பொண்ணானதுக்கப்புறம், அதாவது வயசுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன மாதிரி இந்த ட்ரெஸ்ஸை போட சொல்லுவோம், அதுக்கு முன்னாடி போட தேவையில்லை அப்படின்னாங்க. அது பாருங்கள், ஒவ்வொரு நாட்டுக்கு இடையில ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. ஆனால் ஒரு பர்தா பற்றின ஒரு பெங்களூர் விஷயம், இங்கே வந்து தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணுறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க, ஒரு அஞ்சு வயசு பிள்ளைங்க கூட, ஆறு வயசு பிள்ளைங்க கூட பர்தா போட்டுக்கிட்டு நிற்கிது. அது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வந்து அவ்வளோ சின்ன வயசில் நம்ம பர்தா போட வச்சோம்னா, அதாவது நான் ஒரு ஹெல்த் அடிப்படையில் சொல்கிறேன், நான் உங்கள் விஷயத்தில் தலையிடுறேன்னு சொல்லக்கூடாது. ஒரு சொசைட்டினா எல்லாரும் எல்லாத்த பற்றியும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் கேட்குறது கேட்காத உங்கள் சொந்த விருப்பம். அந்த பர்தா வந்து அவ்வளோ சின்ன வயசில் போட்டோம்னா அந்த வெயில் தாங்காது, ரொம்ப சூடாக இருக்கும். அது கருப்பு கலரில் இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களாம் போட்டிருக்கு. நான் படிக்கிற வயசுலலாம் கொஞ்சம் பெரிய பொண்ணானவுடனே சிலர் வந்து சீக்கிரமே, எங்கள் ஸ்கூலில் வந்து லெவன்த்து டுவெல்த்து மட்டும்தான் தாவணி பாவாடை சட்டை. அப்போ நான் லெவன்த்து போனப்போ சுடிதார் மாற்றிட்டாங்க. அப்போ வந்து சில குடும்பங்களில் தமிழ், அதாவது எல்லா மதத்துக்குள்ளே சில பொண்ணுங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நைன்த்து டென்த்து படிக்கிறப்பே தாவணி கட்டிட்டு வருவாங்க. அது போல் அது வந்து அவங்களோட சொந்த விருப்பம், ஒன்றும் டீச்சர் வந்து தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. சில முஸ்லீம் பொண்ணுங்க வந்து தாவணி பாவாடை சட்டை கட்டிக்கிட்டு தலையில் கருப்பு துணி போட்டு வருவாங்க. அது ஸ்கூலுக்குள்ளே வந்தவொடனே அதை கழட்டி பைக்கில் வச்சுக்குவாங்க. இது இந்த மாதிரி பொண்ணுங்களை தான் நான் வந்து நான் படிக்கிற காலத்தில் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நிறைய பொண்ணுங்க வந்து ஃபுல் பர்தா போட்டிருக்காங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அது முகத்தையும் மறைச்சிக்கிட்டு இந்த கண்ணு இந்த கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி போட்டு வர்றாங்கல்ல, அதை பார்க்குறப்போ நமக்கு கொஞ்சம், அதாவது நம்ம நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது. இங்கே கூட சில பொண்ணுங்களை நான் பார்த்துருக்கேன், அந்த கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி சட்டை போட்டு வருவாங்க. அப்போ நான் பார்ப்பேன், அவங்க வீட்டுக்காரை பார்ப்பேன், அந்த பிள்ளைங்கள பார்ப்பேன். ஒரு வேளை அந்த பிள்ளைங்க சாயலில் தான் அவங்க அம்மா இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் நினச்சிக்கிறது. நம்ம வந்து அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், அது அவங்க விருப்பம். ஆனால் இவங்க சொ இவங்க வந்து ரொம்ப பாத்திமா சபரிமாலா வந்து போல்டாக பேசுகிறாங்க. ஆனால் வந்து ரொம்ப தீவிரமாக பேசுகிறாங்க. இப்போ வந்து ஒரு சில சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்துக்களும் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. நான்லாம் வந்து வேளாங்கண்ணிக்கு போவேன். நான் தர் நாகூர் தர்காவுக்கு போகல, ஏன்னா அங்கே நேரம் இல்லாதனால போக முடியல. எனக்கு எனக்கு வந்து அதை பற்றி பிரச்சனையே கிடையாது.
அப்புறம் இந்த முஸ்லீம்லேயே இன்னொரு ஒருத்தர் இன்னொரு சிலர் என்ன பேசுகிறாங்கன்னா, அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.